ஓகே, இன்னைக்கு ஃப்ரைடே, வெள்ளிக்கிழமை. ஏதாவது ட்ரேட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிச்சான்னு சொல்லி பார்க்கலாம். ஏன் அப்படின்னா நீ நான் சொல்லப்போனால் பொசிஷனே எடுக்கலை, மைண்டு சரியில்லை, பத்தாவது வரைக்கும் ஃப்ரைடே வேறு, அதனால் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டேன். சார்ட்டை ஓப்பன் பண்ணல. இப்போ ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்ப்போம், ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா, ஓவராலாக வீக்லேருந்து எப்படி இந்த வீக் எப்படி க்ளோஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி சும்மா செக் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வழக்கம் போல் நிஃப்டிலேருந்தே ஆரம்பிப்போம். ஓகே, இப்போது வீக்லி ஆக்சுவலாக என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ டே இல்லை, டேயில் டே பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி வீக்கில் போயிட்டு பார்ப்போம் என்ன நடந்திருக்கு ப்ரைஸில் அப்படின்னு சொல்லி பார்த்தா தெரியும். ஒரு ஸ்விங் ஹை, அகைன் ஒரு ஸ்விங் லோ, அகைன் ஒரு ஸ்விங் ஹை மேக் பண்ணிவிட்டு price was coming to down. அதாவது ப்ரீவியஸாக வச்ச ஒரு செல் சைட் லிக்விடிட்டியை எடுத்துருச்சு. அகைன் எடுத்துட்டு இங்கேருந்த ஒரு ஓபியை டேப் ஆகிருக்கு இல்லையா? இங்கேருந்து ஒரு ஓபியை அகைன் அண்ட் அகைன் ஆர்டர் பிளாக்கை டேப் ஆகிட்டு ஒரு இந்த வீக் வந்து ஸ்டார்டிங்லேயே ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகிருக்கு. ஓப்பன் ஆகிட்டு அங்கே ஒரு ஸ்வீப் பண்ணிவிட்டு க்ளோஸ் வைக்க முடியாமல் கீழே கொண்டாந்து ஸ்வீப் பண்ணி கீழே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இதை என்ன எல்லாம் பார்க்கணுன்னா day or four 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 ஹவரில் பார்க்கலாம். பட் இங்கே நம்ம டேயில் பார்க்கலாம். டேயில் என்ன பண்ணியிருக்கு, அகைன் ப்ரீவியஸ் ஸ்விங்கோட வெயிட் வீக்கோட ஹையை ஸ்வீப் பண்ணியிருக்கா. ஆமாம், வீக்கோட ஹையை ஸ்வீப் பண்ணி தான் வச்சுருக்கு. ஏன்னா ரெண்டு வீக்கோட ஸ்வீப் பண்ணிவிட்டு அகைன் இங்கே ஒரு fair inversion fair value gap கூட இருக்குது இல்லையா, ஐஎஃப்இஜி எக்ஸாக்டாக அங்கே டேப் ஆகிட்டு வேறு ரிவர்சல் ஆகுது. ஸோ எப்போதுமே இந்த ஐஎஃப்இஜிங்கிறது பேரில் இருக்குல்ல, பேருக்கு ஏற்ற மாதிரி அதோட வேல்யூ கொஞ்சம் அதிகமானது. செல்ஸ் வந்து இப்போது ப்ரைஸை வந்து ஹோல்டு பண்ணிகிட்ருக்கு, அதாவது ஒரு ரெசிஸ்டன்ட் மாதிரி ஆக்ட் ஆகிட்டுருக்கு. I think நான் கம்மிங் டேஸில் நான் ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அகைன் ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி இந்த வாட்டியும் ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் எதிர்பார்த்துட்ருக்கேன். ரீட்ரேஸ்மெண்ட் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ப்ரீவியஸ் டேஸோட ஒரு ஸ்விங்கோட ஹையை போய்ட்டு ஸ்வீப் பண்ணிடுச்சு. அகைன் ஸ்வீப் பண்ணிவிட்டு ப்ரீவியஸ் டேவோட இதையும் போய்ட்டு ஸ்வீப் பண்ணிவிட்டு அகைன் வந்து ப்ரைஸ் வந்து கீழே நல்லா ஸ்ட்ராங்காக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இங்கே ஒரு அகைன் அங்கே டாப்பில் பார்த்தோம்ல, அதே மாதிரி இங்கே ஒரு ஃபேர் வேல்யூ கேப் இருக்குது. இந்த ஃபேர் வேல்யூ கேப்பை வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுச்சு price. It's means price fry பியரிஸுக்கு மாறி இருக்கு இது வரைக்கும். ஸோ இது வரை இப்போ வந்து ஒரு இது வந்து ஒரு ப்ரைஸை ஹோல்டு பண்ணோம். ஐ எக்ஸ்பெக்டட் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் ரீட்ரேஸ்மெண்ட் இது வரையும் வரலாம். அந்த கேப் இருக்குது, இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணிவிட்டு அகைன் இங்கே ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப்புக்கு அப்புறம் ட்ரெண்ட் கண்டினியூஷன் ஆச்சு அப்படின்னா it's going to top and again again போகலாம். ஒரு ரைட் சைடு லெக், ஒரு லெஃப்ட் சைடு லெக் முடிஞ்சு ஒரு ரைட் சைடு லெக்கு போயிருக்கு. ஒரு கரெக்டாக தான் ஒரு கரெக்ஷன் வந்துட்டு இங்கேருந்து ரிவர்சல் ஆச்சு அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய லிக்விடிட்டிஸ் எல்லாத்தையும் ஈஸியாக தூக்கிட முடியும். வெல் பார்க்கலாம். ஆனால் இங்கே ஹையர் டைம் ஃப்ரேமில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஐஎஃப்விஜி அதை ஹோல்டு பண்ணிகிட்ருக்கு. ஆனால் ப்ரைஸ் ஹேஸ் பின் புல்லிஷ் தான். கம்மிங் டேஸில் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன நடந்துச்சு பார்க்கலாம். முதல்ல ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு போவோம். ஃபிஃப்டீன் மினிட்ஸில் என்ன நடந்திருக்கு? நேற்று சொன்ன மாதிரி தான் நேற்றோட சார்ட் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சு விட்டேன். ஏன்னா இன்றைக்கி எனக்கு ஐடியாவே இல்லை. டுவெண்ட்டி டூ இங்கே இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் மேலே போயிட்டு அந்த கொடுத்த என்ட்ரியோட இங்கே இருக்கக்கூடிய லிக்விடிட்டி எல்லாத்தையும் அகைன் ஸ்வீப் பண்ணிடுச்சு. ஆக்சுவலாக இங்கே ஒரு ஸ்விங் லோ ஃபார்ம் ஆகிருக்கு. இங்கே ஏதாவது நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குதான்னு முதல்ல பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இது வந்து ப்ரோ ட்ரெண்டு. இன்னும் சொல்லணும்னா எஸ்எம்சி படி ஈஸியாக புரிய சொல்லணும்னா இது நம்மளோட கவுண்டர், இது நமக்கு இப்போதைக்கு ப்ரோ ட்ரெண்டு. ப்ரோ ட்ரெண்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மாடல் தான் நான் அப்போலேருந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். What ever நம்ம ஹையர் டைம் ஃப்ரேமாக இருந்தாலும் லோ டைம் ஃப்ரேமாக இருந்தாலும் சரி, நான் என்ட்ரி போகிறதுக்கு முன்னாடி அங்கே ஏதாவது ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப் நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய order order block or I F V G இது மாதிரி ஏதாவது ஒன்றுல ரிஜெக்ஷன் பார்த்து எஸ்எம்டி பார்த்து என்ட்ரி போவேன். ஸோ அது மாதிரி இங்கே ஒரு ஸ்விங் லோ வந்து ஃபார்ம் ஆயிருக்கு ஃபார்ம் ஆயிருக்கு. ஓகே, த்ரீ மினிட்டு போயிட்டு பார்ப்போம். சும்மா ப்ரைஸை ரீட் பண்ணி பார்ப்போம் ஏதாவது நமக்கு தெரியுது அப்படின்னு. இது இங்கே ஒரு swing low, high low high low high low கீழே ஸ்வீப் பண்ணியிருக்கு. ஸோ கீழே ப்ரைஸ் ஸ்வீப் பண்ணாலே அங்கே வச்சிருந்த ப்ரீவியஸாக வச்ச ஹையை தூக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ அதனால் இங்கே கூட பார்த்துட்டு இந்த ஹைஸ்க்கு டார்கெட் பண்ணலாம். பார்த்து ரொம்ப நம்ம ப்ரோ ட்ரெண்ட் இங்கே இருக்குது இல்லையா, பத்தாத வரைக்கும் இங்கே ஒரு லிக்விடிட்டி வேறு ஸ்வீப் பண்ணியிருக்கு. இந்த நான் முதல்ல பார்த்தது. ஒரு வேளை நான் போயிருந்தேன், என்னோடய லாஜிக் பண்ணி நான் போயிருந்தேன் அப்படின்னா இங்கே ஒரு ஹையர் டிஃபரன் லிக்கி லிக்விடிட்டி வேறு ஸ்வீப் பண்ணியிருக்கு. பண்ணிவிட்டு ஒரு இந்த இடத்துல ஒரு ரீட் ரீட்ரேஸ்மெண்ட் லெக்குக்காக நான் போயிருக்கலாம். இல்லை அப்படின்னா ப்ரோ ட்ரெண்ட் இங்கே ஒன்று இருக்கு இல்லையா, வித்து இங்கே ஒரு எஃப்விஜி இந்த ரெசிஸ்டண்ட்டோட சப்போர்ட் பண்ணுற மாதிரி இங்கே ஒரு இது ஹோல்டு பண்ணுது பார்த்தீங்களா? இதை தாண்டி க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் போகலான்னு கூட வெயிட் பண்ணிடலாம். ஆனால் இந்த இடத்துல I think நான் எஸ்எம்டி இருக்குன்னு நினைக்கிறேன். எஸ்எம்டி இருந்துச்சுன்னா கேம் ஷோ நான் அங்கே என்ட்ரி போயிருப்பேன். பார்க்கலாம், நியூ பேனல் பார்த்தா தெரியும் எஸ்எம்டி இருக்கா இல்லையான்னு சொல்லி. ஓகேப்பா, எஸ்எம்டி இல்லை போலயே. ஸோ இந்த ஐஸை இந்த ஹை வந்து எடுத்துருக்கு இல்லையா? ஓகே, இங்கே ஒரு எஸ்எம்டி இருக்குது. அப்படின்னா தாராளமாக இங்கே நான் போயிடுப்பேன். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய லிக்விடிட்டியை இந்த லிக்விடிட்டி வந்து ஸ்வீப் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் இந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு என்ட்ரி போயிருக்கலாம். இங்கே ஒரு எம்எஸ்எஸ் கொடுத்துருக்கு, it means சோச் கொடுத்துருக்கு, ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகிருக்கு. ஆனதுக்கப்புறம் இங்கே ஒரு ரிவர்சல் இருக்க விட இங்கே பார்த்ததுன்னா இங்கே நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ நான் பார்த்தது மாதிரி again support act resistance. So இங்கே அதாவது எக்ஸாக்டாக இங்கே டாப் ஆகி இந்த ரிஜெக்ஷனில் நான் என்ட்ரி ஆகிருப்பேன். இந்த ரிஜெக்ஷனை இது பண்ணிவிட்டு வழக்கம் போல் இதுக்கு மேலே ஸ்டாப் லாஸ் போட்டு ஜஸ்ட் இதுக்கு கீழே இருந்தால் இந்த லோஸ் தான் டார்கெட் பண்ணும். ஏன்னா இதுதான் நியர்பை இருக்கக்கூடிய ஒரு liquidity. One is to eight point two, almost one is to two வந்திருக்கு. இது ஒரு நல்ல பொசிஷன் தான். ஏன்னா நல்ல ஒரு சடன் ஃபால். நான் இங்கே இங்கே தான் மேக்ஸிமம் என்ட்ரி போயிருப்பேன். இதான் என்னோடய என்ட்ரி மாடல். டிஃபைன் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியும். தே அகைன் நாளைக்கு இல்லைனா நாளை கழிச்சு கம்மிங் டேஸ் பற்றி பார்க்கலாம். பேங்க் நிஃப்டிலையும் இதுதான் நடந்திருக்கும். ஏன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். Okay, higher time frame one hour one ஹவர்லேருந்து ப்ரைஸை ரீட் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா தெரியலாம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி நான் ஐடியாஸ் முன்னாடியே சொன்னால் தான். இதுலேயும் அகைன் ஒரு ஹையர் டைம் ஃப்ரேமோட லிக்விடிட்டி ஸ்வீப் பண்ணி ஒரு எம்எஸ்எஸ் கொடுத்து நேற்று வேறு டேவோட ஏதாவது ஸ்வீப் பண்ணுச்சுன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி price came in to lower. Again fifteen minutes or five மினிட்ஸில் பார்த்தா கீழே ஒரு ஸ்விங்ஸ் இருக்குது. அகைன் அந்த ஸ்விங்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது லிக்விடிட்டி ஸ்வீப் பண்ணியிருந்துச்சு அப்படின்னா இது வந்து செகண்ட் டைம் ஃப்ரேம் நமக்கு five minutes or fifteen minutes. So again இங்கே ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப் நடந்திருக்கு.
ஓகேவா? லிக்விடிட்டி ஸ்வீப் பண்ணியிருக்கு. பண்ணதுக்கப்புறம் ஆமாம், இங்கே ஒரு என்ட்ரி போயிருக்கலாம். அதே தான், அதே என்ட்ரி தான் இருந்திருக்கும். பட் இதில் நல்லா லிக்விடிட்டி தெரியுது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே நமக்கு ஹை ரெசிஸ்டன்ட் லிக்விடிட்டி தான். பார்த்தாலே தெரியுது கண்ணுக்கு. அப்படியே விக்கு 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 விக்கா வச்சு இதுக்கு மே இந்த லாஸ்ட்டாக வச்ச இந்த எக்ஸ்பேன்ஷனுக்கு மேலே ப்ரைஸ் வந்து க்ளோஸ் பண்ணலை. அதுக்குள்ளேயே ஒரு மாதிரி விக்கு வச்சு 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 ஒரு மாதிரி போயிருக்கு. ஸோ இங்கெல்லாம் நம்ம சாலிடான என்ட்ரிஸே போயிருக்கலாம். இப்போ நல்ல என்ட்ரி. லோயர் டைம் ஃப்ரேம் ஏதாவது தெரியுதான்னு பார்க்கலாம். Lower time frame liquidity sweep, அது இன்னொரு எம்எஸ்எஸ், எம்எஸ்எஸ்லேருந்து order block or inversion fair value gap. இங்கே ஒரு ஃபேர் வேல்யூ கேப் இருக்கு. இங்கே ப்ரைஸ் ஹோல்டு பண்ணதுக்கப்புறம் இங்கே ஒரு என்ட்ரி போட்டோம்னா ஸ்னைப்பர் என்ட்ரி. பட் உண்மையிலே நான் பொசிஷன் எடுக்கலை. முடிஞ்சு போன சார்ட்டை பற்றி பேசி இங்கே ஒன்றும் ஆக போகிறதில்ல. பட் இருந்தாலும் கற்றுக்கிறதுக்கு யூஸ் ஆகும்ல, அதுக்காக. ஏன்னா இதை நான் ஃபுல்லாகவே ப்ரொஃபைலை வச்சுருக்கிற மாதிரி ஜேர்னல் தான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இது எனக்காக நானே சொல்லிக்கிறது, இதை எப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு. இங்கே ஒரு லோவோட சப்போர்ட் பண்ணுற மாதிரி இங்கே ஒரு ஓபி இருக்குது. ப்ரீவியஸ் கேண்டில் ஸ்வீப் பண்ணியிருக்கு. ஸோ இங்கே என்ட்ரியை போட்டு விட்டு இந்த எஸ்எம்டிக்கு மேலே, அதாவது இங்கே ஸ்டாப்ஸ் வச்சுருக்கலாம். ஸ்டாப்ஸ் வச்சு இங்கே ஹையஸ்ட் லிக்விடிட்டி ரன்னோட லோ டார்கெட் பண்ணிக்கலாம். Almost one is two R R நல்ல என்ட்ரி. பட் நம்ம போகலை. மார்னிங் ஹீரோ எஸ்டியில் ஒரு ட்ரேட் போனேன்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக எனக்கு தெரில. மார்னிங் சரியாக செஷனில் போனேன். கொஞ்சம் சரியில்லை, இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருந்திருக்கும். லிக்விடிட்டி ஸ்வீப் இங்கே போயிருப்பேன்னு நினைக்கிறேன். இது ஜிபிபியா ஹீரோ எஸ்டியான்னு எக்ஸாக்டாக எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த போயிருக்கேன். இது நேற்றா? இல்லை, இது நேற்று தான் போயிருக்கேன். இன்னைக்கு போகல. டுவெண்ட்டி டூ அது நேற்று போனதும். காலையில் ட்ரேட் எடுக்கலை. ம் இது நேற்று போனது. ஒரு சின்ன லிக்விடிட்டிக்காக பண்ணியிருந்தேன். நேற்று எது சொல்லலாம்னு நினச்சிங்க, பட் போடல. ஓகே, நாளைக்கு ஒரு நல்ல கான்டென்ட்டில் அந்த மென்டார்ஷிப் வீடியோஸோடு வர்றேன்.